ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான புத்தம்புது ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சரக்கல் விளை. சரக்கல் விளைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேதநகர் சரக்கல் விளை, அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா வல்லன்குமாரில் இந்த ஏரியாவில் தான் ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு மீடியம் பட்ஜெட்டில் அருமையான ஒரு வீடு சரக்கல்விளை ரஹ்மத் கார்டன். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்ணங்குளம் அந்த ரூட்லேயே நமக்கு ஒரு வெள்ளாடிச்சி உள்ள கண்ணங்குளம் அது மெயின் என்ட்ரியாக இருக்குது. இந்த பக்கத்துலேயே நமக்கு ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சேனல் கரை வேதநகர் சரக்கல்விளை சேனல் கரையோரமாக நமக்கு வரும்போது அதில் ஒரு மெயின் என்ட்ரி கொடுத்துருக்காங்க ரஹ்மத் கார்டன். அதோட சேர்ந்து வர ஒரு அழகான ஒரு பிளாட், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு அப்ரூவல் பிளாட்டு, பிளானிங் அப்ரூவல் எல்லாம், அதாவது நமக்கு லோன் எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி இந்த வீடை இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டல் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு சென்டில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மூணு பெட்ரூமு ஹாலு கிச்சன் கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூமுக்குமே இவங்க வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு கார் ஒரு கார் வர நமக்கு விடுற அளவில் பக்காவாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஸ்விஃப்ட் கார் நமக்கு நிறுத்துகிற அளவில் கார் பார்க்கிங் வசதியோட முழுக்க முழுக்க தேக்கு மரங்களால் இந்த வீடை வந்து இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐம்பது இல்லைன்னா ஒரு எழுபது அடி எழுபது அடி டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதாவது மெயின் ரோட்டில் பஸ் ரூட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து ஒரு எழுபது அடி டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினெட்டு அடி பாதை வசதியோட, அதாவது மெயின் ரோட்டில் இருந்து நமக்கு பதினெட்டு அடி பாதை வசதியோட இந்த வீடை வந்து இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன வசதிகள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு போர்வெல்ல இருந்து நமக்கு கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே இது கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர்வெல்லேருந்து வாட்டர் கனெக்ஷன் இந்த ரெண்டு இதான் நமக்கு தண்ணி வசதியில் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. தண்ணி இந்த ஏரியாவில் எந்த ப்ராப்ளமும் இல்லாத ஒரு அருமையான ஒரு ஏரியா தாங்க இந்த ஏரியாவை பொறுத்தளவில். தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது. பழைய காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த இடமெல்லாம் வந்து தோப்பாக இருந்த இடங்கள் இப்போ வந்து வீட்டு மனையாக மாற்றி இவங்க வந்து இந்த இடத்துல வந்து அழகாக அந்த ரெண்டு சென்டில் ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக ஒரு வீடை அழகாக சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. நமக்கு இதில் கொடுத்துருக்க ரேட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹை ரே ரேஞ்சில் கொடுக்கல. ஏன்னா மெயின் ரோட்டில் இருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து ஹெவி ரேட்டில் இருக்கும். இது ஒரு மீடியம் பட்ஜெட் அப்படிங்கிறதுனால நம்ம சாதாரண ஆட்களால் நம்ம இந்த வீடை கண்டிப்பாக நமக்கு வாங்க முடியும். ஒரு லோன் போட்டுனாலும் நமக்கு இந்த வீடை வந்து உடனே நமக்கு இதை வந்து நமக்கு ரெஜிஸ்டர் பண்ண முடியுங்க. பார்க்குறீங்க எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே யூரோப்பியன் டாய்லெட்டு தான் பார்க்குறீங்க. ஹைட், அதாவது சீலிங் ஹைட்டுக்கு இவங்க டைல்ஸ்லாம் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா கபோர்டு ஒர்க்கெலாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கில் இருந்து கபோர்டு ஒர்க்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த கபோர்டோட சேர்ந்தா நமக்கு இதில் அட்டாச் பாத்ரூம் வருது, அதுவும் நம்ம பார்க்கலாம் அந்த வீடியோவில் பார்க்குறீங்க.
அதாவது பஸ் ரூட்டுங்க, நமக்கு நாகர்கோவிலுக்கு போகிற பஸ் ரூட்டுக்கு மிக மிக அருகாமையில் தான் இந்த வீடு நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. எல்லா ரூம்ஸுக்குமே கரெக்டாக இவங்க வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறத அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் இருந்து நமக்கு வந்து காதர் ஆஸ்பத்திரி, கோட்டார்லாம் போகிறது பார்த்திங்கன்னா நமக்கு ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் தான் வரும். இந்த ரூட்டில் நமக்கு வல்லன்குமார் என்ஜிஓ காலனி, அப்படியே நமக்கு பீச் ரோடு போகிறதா இருந்தாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரூட்டு தான். எல்லாமே தார் சாலைகள்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. மேலே கூலிங் டைல்லாம் போட்டு வாட்டர் டேங்க்லேருந்து எல்லாமே பக்காவாக செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க இந்த ஏரியாவில் எவ்வளோ குடியிருப்புகள் இருக்குதுன்னு பார்க்குறீங்க பார்க்குறீங்க இதான் ரஹ்மத் கார்டன். இதில் வந்து நமக்கு மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த வீடு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குற ப்ரைஸ் அறுபத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. கண்டிப்பாக இதிலிருந்து நமக்கு நெகோஷியபிள் பண்ணி இந்த வீடு நமக்கு வாங்கலாங்க. கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடு வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். Thank you friends.